இன்றைய இறைவசனம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். உலகத்திற்கு உயிரும் நம்பிக்கையும் கொடுத்த நாளுக்கு புகழ். இயேசு உயிர்த்தெழுந்தார். Happy Easter. பிரியமானவர்களே, இந்த ஆசிர்வதிக்கப்பட்ட நாளில் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைந்த உயிர்த்தெழுந்த தின நல்வாழ்த்துக்கள். கடவுளுக்கு நீங்கள் தேவை. இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செய்தி. ஒருவேளை உங்களால் தேவனுக்கு பெரிய காரியம் செய்ய முடியாதென்று நினைக்கலாம். ஆனால் நினச்சி பாருங்க, ஒரு கழுதை ராஜாவை சுமந்தது. மக்கள் பாதையில் தங்கள் மேலுடைகளை விரித்தார்கள், தாழைகளை கொட்டினார்கள். ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு புகழ் என்று கூச்சலிட்டு மகிழ்ச்சி கொண்டு வழி செய்தார்கள். அந்த கழுதை மக்கள் முழக்கம் பரபரப்பை தாண்டி அழகான அமைதியோடு இயேசுவை சுமந்தது. ஆனா சில நாட்களில் அதே மக்கள் அவரை சிலுவையில் அறையுங்கள்னு கூச்சலிட்டாங்க. இயேசுவும் வஞ்சகமும் ஏமாற்றங்களும் எதிர்கொண்டார். நாமும் வாழ்க்கையில் பல நேரம் அதை போலத்தான் எதிர்கொள்கிறோம் இல்லையா? வெரோனிகா இயேசுவின் பாடுகளின் பொழுது முகத்திலிருந்த வியர்வையை துடைத்தாள். ஒரு சின்ன கழுதை இயேசுவை எருசலேமுக்குள் சுமந்து வந்தது. வெரோனிகாவின் கண்ணீர் தேவனின் இரக்கம் தூண்டியது. இப்போ தேவன் உங்களை தேடுகிறார். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கொடுக்கக்கூடிய ஒரு சிரிப்பு, செய்யக்கூடிய ஒரு ஜெபம், அது தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஒரு சக்தியான கருவியாக முடியும். தேவன் உங்கள் அன்பை தேடுகிறார், உங்கள் கரங்களை தேடுகிறார். உங்களை பிடித்து கொண்டு தனது வேதனையிலே ஒரு ஆறுதல் தேடுகிறார். அவர் இன்னும் ஒரு விஷயத்தை கேட்கிறார். நான் உன்னை நேசிக்கிறேன், நீ எனக்கு என்ன கொடுக்க போற? உங்க பதில் என்ன? இன்று ஒரு நிமிஷம் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ என் கூட சொல்லுங்க, கர்த்தரே, என் உயிர் முழுவதும் உம்மை நேசிக்கிறேன். மறுபடியும் சொல்லுங்க, கர்த்தரே, எனது உயிர் முழுவதும் உம்மை நேசிக்கிறேன்.
கமெண்ட்ல I love you அப்பா அப்படின்னு எழுதுங்க. இந்த வார்த்தை வேறு ஒருவரையும் தொடும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட ஜெப பயணத்தில் சேருங்க. இயேசு நமக்காக உயிரை கொடுத்தார். ஏனெனில் நாமும் தேவனுடைய திட்டத்தில் முக்கியமானவர்கள். இன்று உயிர்த்தெழுந்த இயேசுவை கொண்டாடும் நாளில் நம்மை நேசித்தவருக்கு நாமும் அன்பை கொடுக்கலாமே. நாமும் இந்த ஜெபத்தின் மூலம் நமது அன்பை வெளிப்படுத்துவோம்.
ஜெபம். பரலோக பிதாவே, உங்கள் அன்புக்கும் சிலுவையின் வெற்றிக்கும் நன்றி. உங்கள் உயிர் எனக்காக கொடுக்கப்பட்டது என்பதை நான் மறக்க மாட்டேன். இன்று உயிர்த்தெழுந்த நாளில் என் இதயத்தை உமக்கு திருப்புகிறேன். உமக்காக நான் வாழ விரும்புகிறேன். இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன். என்னை உபயோகித்து உமக்கு மகிமை ஏற்பட செய்யும். நான் சின்னவளாக இருந்தாலும் உமக்கு தேவையானவளாக இருக்க விரும்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.